புதுக்கோட்டை எஸ்பி யாரு அப்போது?
வந்திதா பாண்டேவா?
வந்திதா பாண்டே. வந்திதா பாண்டே யார்?
வருண்குமாரோடைய மனைவி.
வருண்குமாரோட மனைவி. அப்போ வந்திதா பாண்டேவை அப்போது காப்பாற்றியது யார்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர் அவர் ஜெகபர் அலி. வந்திதா பாண்டேவை அண்டு குறிப்பாக அந்த மாவட்ட ஜெகபர் அலியை இந்த மாதிரி மீது தாக்குதல் நடத்தியிருக்கு, பிளான் பண்ணி லாரி ஏற்றிட்டு போய் கொல்றாங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி தானே பொறுப்பு இதுக்கு. தொடர்ந்து அவர் இந்த மாதிரி சட்டவிரோத குவாரிகள் நடந்து கொண்டிருக்கிறது என்று அவர் பேசி கொண்டிருக்கிறார், வீடியோக்களை வெளியிடுகிறார். அதன் மீது நடவடிக்கை எடுக்காமல் அவர் கொல்லும் அளவுக்கு வேடிக்கை பார்த்து, இன்னொன்று கொல்லலான்ற துணிச்சல் அவங்களுக்கு வருது, லாரி ஏற்றி கொல்லலான்ற துணிச்சல் அவங்களுக்கு வருது, லாரி ஏற்றி கொன்று விட்டு இதை மறைத்து விடலாம் என்ற துணிச்சலும் அவர்களுக்கு வருகிறது என்றால் டிஸ்ட்ரிக்ட் எஸ்பியோட துணை இல்லாமல் அவங்களுக்கு அந்த துணிச்சல் எப்படி வரும்?
எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரமோ 10 நாளோ அதுக்கப்புறம் தான் வந்து அந்த வழக்கு வந்து விபத்துலேருந்து கொலையாக மாறுது.
சூடு பிடிக்கவே தொடங்குது, கரெக்டுங்களா?
அப்போ இவ்வளோ நாள் வந்து யார் காப்பாற்றினா, ஏன் அது மறைக்கப்பட்டது, ஏன் வந்து கொலை வழக்கு அப்பயே பதிவு செய்யலை அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
இப்போது ஒரு இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கிறது என்றால் உடனடியாக உள்ளூரில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் அதை கையில் எடுக்க வேண்டும், இல்லைங்களா? புதுக்கோட்டையில் ஏன் இது கையில் எடுக்கப்படவில்லை? அதுவும் அதிமுக மெம்பரு ஏன் கையில் எடுக்கல?
ஸோ எதிர்கட்சியில் இருக்கவங்களும் வந்திதா பாண்டேவும் கூட்டு.
யாரு பேரை சொல்கிறேன், விஜயபாஸ்கர், முன்னாள் அதிமுகவின் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் திரு விஜயபாஸ்கர்.
அவர் ஏன் தடுக்க போகிறாரு அதில்?